Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாள் காலையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையினாலே நம்ம ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தையை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு புதிய வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிற இந்த காலையிலே கர்த்தர் என்ன பேசுறார் என்று பார்க்கலாம். பிரசங்கியின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தின் கடைசி வரி, பிரசங்கி 9 கடைசி வரி சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் எல்லாரும் சமயமும் தேவ செயலும் நேரிட வேண்டும், சமயமும் தேவ செயலும் நேரிட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே பிரசங்கி சொல்லும் பொழுது, ராஜா சொல்லும் பொழுது இங்கே என்ன சொல்கிறார் என்றால், எல்லாவற்றுக்கும் காலத்தை உண்டா. 3 அதிகாரத்தில் படிக்கிற எல்லாத்துக்கும் காலம் இருக்கு. சாலமோன் ராஜா சொல்லும்போது எல்லாத்துக்கும் ஒரு காலத்தில் நடக்குன்னு சொல்றாரு. இங்கே பாருங்க, ஒரு காரியத்தை அவன் பார்க்கிறாரு. என்ன பார்க்கறதுன்னா, ரொம்ப வேகமா ஓடுகிற வேகமுள்ள காரியம், நான் வேகமா ஓடுனால ஜெயித்தேன்னு சொல்ற ஒரு காரியம். ரெண்டாவது, நான் நல்ல சௌரியவனா இருக்கனால பிழைப்புக்கு எனக்கு ஞானம் இருக்கு, அதனால பிழைச்சேன்னு சொல்றாங்க. புத்திமான் புத்தி போதாது, தயவு அடையருக்கு தயவு வித்தோலாம் தயவும் போதாது, அவன் வித்துவானுடைய அறிவும் போதாது. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நானே எல்லாவற்றையும் செய்தேன், என்னுடைய அறிவு செய்தது, என்னுடைய பணம் செய்தது, என்னுடைய சாமர்த்தியம் செய்தது, என்னுடைய தாலந்துகள் செய்தது என்று சொல்லிக் கொள்றதுக்கு ஒண்ணும் இல்லை. ஏனென்றால் எல்லாவற்றுக்கும் அவள் எல்லாருக்கும் சமயமும் தேவ செயல், தேவனுடைய கிருபை செயல் எல்லாத்துக்கும் வரணும் அப்படின்னு சொல்ல. இந்த கால வேளையில அருமையானவர்களே, நம்ம நினைக்கலாம், நான் எனக்கு நிறைய பணம் இருந்ததுனால நான் வீட்டை கட்டி முடிச்சிட்டேன், எனக்கு நிறைய பணம் வந்து இந்த இடத்தெல்லாம் நான் வாங்கி போட்டுட்டேன், ஒரு பெரிய ஃபேக்டரி கட்டிட்டேன்னு சொல்லி நிறைய சொல்லுவாங்க. ஆனா நான் பணம் வச்சிருக்கவங்க எல்லாரும் கட்டுறாங்களா? சற்று யோசனை பண்ணி பாருங்க. பணமே இல்லாதவர்கள் அநேகர் பெரிய காரியங்கள் சாதிச்சிருக்காங்க. அப்படியானால் அந்த வரமும் இல்லாதவங்க, எந்த திறமையும் சாமர்த்தியமே இல்லாதவங்க எல்லாம் பெரிய பெரிய காரியங்களை சாதிக்க காரணம் இங்க கர்த்தருடைய தயவு. அதான் சொல்லப்பட்டிருக்கு, எல்லாருக்கும் சமயமும் தேவ செயலும் வேணும். சமயம் வரணும், அதுக்கு நேற்ற காலத்தை கர்த்தர் பார்க்கணும். அந்தந்த காலத்துலதான் விதை விதைக்கணும். பாருங்க, ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க. எப்ப எந்த விதை விதைச்சா என்ன வருது? சும்மா எப்ப பார்த்தாலும் விதை போட்டா வராது. சில விதைகள் எல்லாம் சீசன் தான் வரும், சீசன் தான். அந்த போலதான் காலங்களை கர்த்தர் வைத்திருக்கிறதுனால அந்தந்த காலத்துல தான் அது நடக்கும். எல்லா மரமும் எப்பவும் கனி கொடுக்காது, அந்த காலத்துல தான் நடக்கும். அதனாலதான் காலமும் வரணும், தேவ செயலும் நேரிட வேண்டும் என்று சொல்லப்பட்டது. இந்த நாட்கள் அருமையானவர்களே, நீங்கள் பட்டு பிரயாசங்களுக்கு ஒன்றும் நடக்கலையா? உங்க பிரயாசப்பட்டுக்கொண்டே இருக்கு, எது நடக்கல, எல்லாமே ஒண்ணு போல பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டு இருக்குது, நான் என்ன செய்யணும்னே தெரியல என்று சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கலாம். ஆனா இந்த சாலமோன் ராஜா சொல்றான், அவனுக்கு எல்லாம் இருந்தாலும் அவனுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் பாருங்க என்ன சொல்லப்பட்டிருக்குது. அவன் நம்ம நினைக்கிறதுனால அங்க நடக்கிறது இல்ல, நம்ம செயல் இருக்கிறதுனால அங்க காரியங்கள் இல்ல. எல்லாவற்றுக்கும் சமயம் காலம் முக்கியம்.
அதனின் காலத்தில் அவர் நேர்த்தியாய் செய்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. காலங்கள் அப்படின்னால் அது அண்டர்ல அந்த இயற்கையின் காரியத்தை ஆண்டவர் படைக்கும் போது எந்தெந்த நாளுக்கு என்னென்ன காரியம் நடக்கும்னு ஏற்கனவே அது ஃபிக்ஸ் ஆகி வச்சிருக்கிறார். அதன்படி நடக்கும். சில சமயம் அதுக்கு முந்தி சொல்லிட்டு இருப்போம் நமக்கு, எனக்கு இந்த சமயத்துல அது பாருங்க, இந்த சமயத்துல அந்த பழம் கிடைக்கும். சில பழங்கள்லாம் சில அந்த சீசன்ல கிடைக்கும். எனக்கு இப்பொழுது அந்த பழம் வேணும்னா கிடைக்காது. ஏன்னா அந்த சமயத்துல தான் கிடைக்கும், இந்த காலத்துல கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்பொழுதும் உங்க வாழ்க்கையில இந்த காரியம் இப்ப நடக்கணும்னா அது நடக்கும்போது தான் நடக்கும். அதுக்கு தேவ செயல் வேணும். ஆண்டவருக்கு அனுக்கிரகம் இருந்தா தான் நடக்கும். இல்லாம அனுக்கிரகம் இல்லாட்டா ஒண்ணும் நடக்காது. சில ஆட்கள் பெருமையா பேசுவாங்க, நான் செய்தேன், நான் கட்டினேன். பாருங்க, நெபுகாத்நேச்சார் எங்க பத்தி உங்களுக்கு தெரியும். பாருங்க, தானியேல் புத்தகத்துல வாசிக்கிறோம், அது நான் பிப்ளிக்கல்லையும் வாசிக்கிறோம், ஹிஸ்டரியிலையும் சொல்லப்பட்டிருக்குது. நெபுகாத்நேச்சார் என்கிறவன் என்ன செய்தான் தெரியுமா? அவன் வந்து எல்லாத்தையும் கட்டிட்டான். உலக அதிசயமாகிய தொங்கு தோட்டத்தை அவன் கட்டும்போது கட்டிட்டு அவன் சொல்றான், நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா தொங்கு தோட்டம். பாருங்க, ஹேங்கிங் கார்டன் சொல்லப்பட்டிருக்கு. அந்த தொங்கு கட்டிட்டு நான் கட்டின்னு சொல்லும் போதே கர்த்தர் சொன்னார். பாருங்க, அவனா அப்பொழுதே அவன் ராஜபாரத்தை விட்டு இறக்கிட்டார். எல்லாத்தையும் நான் பண்ணினேன், நான் செஞ்சேன், என்னால நடந்துச்சு, நான் இல்லைன்னா ஒண்ணும் நடக்காது. சில வீட்டுல சொல்லுவாங்க, உன் குடும்பத்துல பேசுவாங்க, நான் மட்டும் இல்லைன்னா அவ்வளவுதான். அப்படி இல்லை. அந்த நான் என்கிற இடத்துல ஆண்டவர் வந்து கிரியை செஞ்சிருக்காரு அந்த நான் மூலமா. அதனால அந்த நான் ஆண்டவர் விட்டுருவாங்க, நான் நான் சொல்லுவாங்க. அதனால என்ன நடக்குது? எந்த மாற்றமும் இல்லை. ஸோ நம்ம ஆட்கள்லாம் அப்படித்தான் இருக்கிறாங்க. நம்ம ஆட்கள்லாம் எல்லாம் என்னால் நடந்தது, என்னால் நான் காப்பாத்திட்டேன், இந்த குடும்பத்தை காப்பாத்திட்டேன், அந்த பையனை காப்பாத்திட்டேன், அது பண்ணிட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன்னு சொன்னாலும் அது நாம அல்ல, தேவ செயல் நேரிட வேண்டும். பாருங்க, எத்தனை இடத்துல ஆக்சிடென்ட் நடக்கிறதுல கர்த்தர் அப்படி அற்புதமாக காப்பாத்துறார். சொல்றோம், அது யார் காப்பாத்துற? நம்முடைய கார்டியன் ஏஞ்சல்ஸ், நமக்காக பாதுகாப்பு தூதர் இருக்கிறாங்க, அவங்க காப்பாத்துறாங்க. அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. அதனால நான் பண்ணிட்டேன், நான் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நம்ம அலைஞ்சிட்டு இருக்கிறோம். என்னுடைய பணம் பண்ணிடுச்சு, என்னுடைய திறமைகள், ஓ எனக்கு இந்த திறமை இருக்கிறதுனால என்ன கொடிகட்டி பறந்துகிட்டு இருக்கிறேன், எனக்கு இவ்வளவு திறமை இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்காம தேவ செயல் சமயம் தேவ செயலுக்கு நடக்கணும்னு சொல்லுங்க. அதுதான் உங்க வாழ்க்கையில நடந்தால் கர்த்தர் எல்லாத்தையும் செய்வார். அதுக்கு காத்திருங்க. ஆண்டவரே, உங்க சமயத்துக்காக நான் காத்திருக்கிறேன். கர்த்தருக்கு காத்திருக்கிற புது பலன் அடைவாங்க, புது வல்லமை அடைவாங்க, புது தைரியத்தை பெறுவாங்க, அவங்க எல்லாத்தையும் பெறு. அப்போ அதுக்காக நான் காத்திருக்க வேண்டும். சமயத்துக்காக, தேவனுடைய சித்தத்துக்காக, தேவன் கொடுக்கிற அந்த காரியத்தை எப்ப கொடுக்கிறேன்னு நான் வாங்கி கொள்கிறேன்னு சொல்லி காத்திருக்க வேண்டும். அன்னாள் பாருங்க, அன்னாளுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது, பல வருஷமா குழந்தை இல்லை. ஆனால் ஆண்டவர் நாள் வந்தது, அவள் ஒரு பண்ணா, என்ன பண்ணா, அவள் ஜெபம் பண்ணா, ஆண்டவரே நீ கொடுத்தா நான் உமக்கு கொடுப்பேன்னு சொன்னா. அது வரை காத்திருந்து கர்த்தர் கொடுத்தார். எல்லாம் அப்படிதான் பாருங்க. கானா ஒரு கல்யாண வீட்டுல எனக்கு நேரம் இன்னும் வரவில்லை என்று கர்த்தர் சொன்னார். ஆனா எப்பொழுது எல்லாரும் அவர்கிட்ட போய் கேட்டாங்களோ, ஆண்டவரே நாங்க என்ன செய்யணும்னு கேட்கும்போது, அவர் சொல்லும்படி கேட்கும்போது நேரம் வந்துச்சு. ஆனா அப்படின்னாலே எல்லாமே அந்த கால சமயம் எப்படி வருதுன்னா நம் கர்த்தர்கிட்ட போறதை பொறுத்து இருக்குது. ஸோ நீ ஆண்டவர்கிட்ட போனீங்கன்னா கர்த்தர் அற்புதம் செய்வார். இந்த நாட்கள்ல உங்களுக்கு வாழ்க்கையில அற்புதம் நடக்கலையா? பல வருஷமா அங்கே இங்கே ஓடிட்டு இருக்கீங்களா? என்ன நினைக்க நடக்காம பிரச்சனை மேல பிரச்சனை, கண்ணீர் பிரச்சனைகள், வேதனைகள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. இந்த காலை வேளையில கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்ற வல்லவர். அவர் சொல்றாரு, சமயமும் தேவ செயலும், தேவ செயல் உங்க வாழ்க்கையில நடக்க ஒப்பு கொடுங்க. தேவ சித்தம் உங்க வாழ்க்கையில நடக்க ஒப்பு கொடுங்க. அப்பொழுது எல்லாம் தலைகீழாய் மாறும். சொல்றேன், நீ எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. தன்னை பற்றி, உன்னை பற்றி, உன் பணத்தை பற்றி, பொருளை பற்றி, உன் பொண்ணை பற்றி, பொருளை பற்றி ஒன்று பெருமையாய் பேசாதீங்க. அப்படி பேசணும்னா இந்த சாலமோன் அதிகமாய் பேசணும். ஆனா அவன் அப்படி செய்யலை. அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு விட்டான். அன்னைக்கு நாட்கள்ல அவங்களோட பிள்ளைகளை, தேவ பிள்ளைகளை கர்த்தருக்காக இந்த வார்த்தையை சற்று யோசனை பண்ணி பாருங்க. ஒன்று எல்லாமே அந்த வார்த்தை 11 வசனம் முழுமையாக படிச்சு பாருங்க. எல்லாமே விருதா. ஆண்டவரோட காலம் சமயம் வாய்க்க வேண்டும் சொல்ல இன்னைக்கு உங்க வாழ்க்கையில அதை செய்வார். கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்க. நான் உங்களுக்கு செபிக்கிறோம். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளையிலே ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆண்டவர், எல்லாத்துக்கும் தேவ செயலும் சமயமும் வாய்க்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அநேக குடும்பங்கள்ல பிரச்சனையோடு இருக்கிற குடும்பங்கள்ல ஆண்டவரே உம்முடைய சமயம், ஆண்டவர் நீ சொன்ன நேரம் வாய்க்கட்டும், அதுபோல் சித்தம் நடக்கும்படியா நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். வாழ்க்கையில மாற்றத்தை உண்டாக்கும்படி நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, அவர்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் மாறி போவதாக. இந்த காலை வேளையிலே பிதா குமார் பரிசுத்த நாமத்தினாலே எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். பெருமையை பேசிக்கொண்டு இருக்கிறவன் தள்ளப்பட்டது போல இன்றைக்கு நாங்களும் பெருமை பேசிக் கொண்டிருக்கிறோம். எல்லாவற்றையும் மாற்றி உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நேரத்தையும் காலத்தையும் உண்டாக்கிறவர், எல்லாம் சரியா நடத்துகிற தேவனுடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆசீர்வதி தாழ்த்தி உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அவர்களுக்கு சமயமும் தேவ செயல் வாய்க்க வேண்டும். உங்களுக்கு கண்டிப்பா செய்து உன் காரியத்தை நடப்பிப்பார். கர்த்தரை நம்புங்கள், கர்த்தர் கைவிட மாட்டார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.